அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளியிலே நாம் பார்க்க இருப்பது எண்ணம் போல வாழ்வு. நிம்மதியாக இருக்க ஆசைப்பட்டு எதையும் தேடி அலையாதே. கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள். நிம்மதி உன்னை தேடி வரும். நீங்கள் கடந்த காலத்தை நினைத்து வருந்துவதால் மாறப்போவது எதுவும் இல்லை. எதிர்காலத்தை நினைத்து பயப்படுவதாலும் எதுவும் மாறப்போவதில்லை. அதனால் நீங்கள் நன்றி உணர்வுடன் இருந்தால்தான் அது உங்கள் நிகழ்காலத்தை சிறப்பானதாக்கும். குடிசையில் இருந்தாலும் கோபுரத்தில் இருந்தாலும் எண்ணங்களைப் போல்தான் நம் வாழ்க்கை இருக்கும் என்பதை உணர்ந்தால் வாழ்க்கையில் என்றும் நிம்மதிதான். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.